ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே பொன்னி எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு ஜெயா அவங்கள வீட்லயே சமைக்க சொன்னதுனால உஷா, மூர்த்தி, சுந்தர்னு எல்லாருமே செம்ம கடுப்போட இருக்காங்க. ஆனால் காலங்காத்திலேயே ரொம்பவே சந்தோஷமா எந்திரிச்ச பொன்னியோ எல்லாருக்குமே சீக்கிரமா ரொம்பவே சூப்பரா சமைச்சு முடிச்சிடுறாங்க. அப்போ வெளியே வந்த சந்திரசேகரும் சமையலோட வாசனையை பார்த்து பொன்னியே காலங்காத்தாலேயே புகழோ புகழ்னு புகழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பார்க்குற உஷாவும் இதுக்கு முன்னாடி தான் நாங்கள் சமைச்சோம், எங்களை பத்தி எதுவுமே சொல்லலை, ஆனா இந்த பொன்னி சமைச்சா மட்டும் அவளை எல்லாரும் சேர்ந்து பாராட்டிக்கிட்டே இருக்கீங்க, எங்க சமையலுக்கும் பொன்னி சமையலுக்கும் அப்படி என்னதான் வித்தியாசம்னு புரியலன்னு சொல்லிட்டு கடுப்பா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்ட உஷாவோட ஹஸ்பண்ட் சண்முகமோ, நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, இதுக்கு முன்னாடி நீங்க சமைச்சப்பல ஏதாவது வீட்டுல வாசனை வந்துச்சா? ஆனா இப்ப பாரு பொன்னி காலங்காத்தால சமைச்சு வீடே மணக்குது, ஏன் நீயே உன்னோட மனசாட்சியை தொட்டு சொல்லு, உனக்கே இந்த சாப்பாடை சீக்கிரமா சாப்பிடணும்னு ஆர்வமா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே உஷாவோ என்னதான் மனசுக்குள்ள பொன்னியோட சாப்பாடை சாப்பிடணும்னு ஆசை இருந்தாலும் வெளியே கெத்து குறைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மறுபடியுமே பொன்னியோட சமையலை குறை சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா அங்க ஜெயா வரதை பார்த்த உஷாவுமே கொஞ்சம் அமைதியா இடிஞ்சிடுறாங்க. ஆனா அங்க வந்து ஜெயாவும் பொண்ணுகிட்ட பொண்ணு எனக்கு வந்து சாப்பாடு போடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா ஜெயாக்கு எல்லா சாப்பாடுமே எடுத்து பரிமாறிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்துல உட்கார்ந்த சந்திரசேகரும் பொண்ணு கையால சாப்பாடு வாங்கி ரொம்பவே புகழ்ந்து புகழ்ந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜெயாவுமே எல்லாருமே ஷாக் ஆகுற மாதிரி பொண்ணு கிட்ட சாப்பாடு நல்லா இருக்கு, நீயும் உட்காந்து சாப்பாடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியோ ஜெயா கிட்ட என்ன சொல்றதுனே தெரியாம தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. ஆனா ஜெயாவோ நான் தான் உன்னை சாப்பிட சொன்னல உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே பொண்ணியோ இல்ல சக்தி வந்துட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கரெக்டா அங்க வந்த சக்தியும் என்ன பண்ணி நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ சாப்பிடுவியா என்ன, வா ரெண்டு பேருமே ஒன்னா சாப்பிடலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியும் இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவோ அதான் சக்தி கூப்பிடறா இல்ல அவன் கூட உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணையுமே ஜெயாவே சொல்றதுனால சக்தி கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சக்தி பொண்ணுகிட்ட என்ன பொண்ணி அதுக்கப்புறமாவது உனக்கு தூக்கம் வந்துச்சா இல்லையா, அந்த பயத்துல இருந்து எப்பதான் வெளியே வர போறேன்னு சொல்லி கேட்க உடனே சந்திரசேகரும் என்னாச்சு பொண்ணு ஏன் நைட்டு தூங்கலையான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியுமே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா நல்லா தூங்கணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நடுவுல போந்த சக்தி சந்திரசேகர் கிட்ட இல்லப்பா பொண்ணு சரியாவே தூங்கல, அந்த அடுப்பு வெடிச்சதுல ரொம்பவே ஷாக் ஆயிட்டான்னு நினைக்கிறேன், அதனாலேயே நைட்டு ஃபுல்லா சரியா தூங்காம எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துருந்தா தெரியுமா, நானே கொஞ்ச நேரத்துல டயர்டாகி தூங்கிட்டேன், அதுக்கப்புறமா எந்திரிச்சு பார்க்கும்போது பொண்ணியும் அங்க இல்ல, அதுக்கப்புறமா தான் தெரிய வருது காலங்காத்திலே எந்திரிச்சு வந்து பொன்னி இவ்வளவு சமைச்சு வச்சுட்டு இருக்கான்ற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட என்ன பொன்னி அதான் நைட்டு தூங்கல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கி இருக்கலாம்லன்னு சொல்லி கேட்க அதுக்கு பொன்னியுமே இல்ல சக்தி நான் தூங்கிட்டா காலையில எந்திரிச்சு சமைக்கிறது மத்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல, அதனால தான் நான் காலையில எந்திரிச்சு சமைச்சிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, சொல்ல போனா நான் இப்பதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்த ஜெயாவுமே பொண்ணுகிட்ட சரி பொண்ணி இதுக்கப்புறமா நீ வீட்டுல எந்த வேலையும் செய்ய வேண்டாம், இன்னைக்கு மத்தவங்களே எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க, அதனால நீ ரூமுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உஷாவும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஆனா பொண்ணியோ பரவாயில்ல நானே எல்லா வேலையும் பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தியோ அம்மா நான் வேணா பொண்ணியை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா, அவளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாம வீட்டுல இருந்தா கண்டிப்பா வேலை செய்யாம அவ இருக்கவே மாட்டான்னு சொல்லி சொல்லவே உடனே ஜெயவுமே சரின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா பொண்ணியோ பரவாயில்ல நான் வீட்லயே இருந்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எனக்கு இப்போ நார்மலா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சந்திரசேகரோ பொண்ணுகிட்ட அதான் சக்தியே கூப்பிடறாள், நீ அவன் கூட சேர்ந்து வெளியே போயிட்டு வா, எங்கேயாவது போய் ரிலாக்ஸ் ஆனாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சக்தி கிட்ட சக்தி பேசாம நீ பொண்ணிய படத்துக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வா, அப்படியே வரும்போது எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தியும் சரிப்பான்னு சொல்லி சொல்லவே பொண்ணையும் எல்லாருமே சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு தானும் போகலான்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. உடனே ஜெயாவோ இந்த ட்ரெஸ்ஸோடைய கிளம்ப போற, போய் ரெடி ஆயிட்டு வா, ஏன்னா இந்த குடும்பத்தோட மருமக வெளியே போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே இதனால ரொம்பவே சந்தோஷப்பட்ட பொண்ணையும் செம்ம குஷியோட அவங்களோட ரூம்க்கு போயிட்டு ரொம்பவே அழகா ரெடியாகி வெளியே வராங்க. அப்போ பொண்ணியை பார்க்குற சக்தியோ ஒரு நிமிஷம் வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே என்ன பொண்ணு இவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அது எதுவுமே வெளியே காட்டிக்காம வா பொண்ணு வெளியே போகலாம்னு சொல்லிட்டு பொண்ணியை வெளியே கூட்டிட்டு போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க வீட்டுல இருக்க மூர்த்தி என் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல இப்ப இந்த பொண்ணு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணு வீட்டை விட்டு போனதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுந்தரம் போக போக இந்த பொண்ணியோட அதிகாரம் இந்த வீட்டுல அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு, அதனால அதை எப்படியாவது சீக்கிரமா தடுத்தாகணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. உஷாவோ வேற எதை பத்தியுமே கவலைப்படாம பொண்ணு வேற வீட்டை விட்டு போயிட்டாலே இப்ப வீட்டு வேலையெல்லாம் நானும் சேர்ந்து செய்யணுமேனு சொல்லிட்டு கடுப்பாகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொண்ணியை ரொம்பவே சந்தோஷமா வெளியே கூட்டிட்டு போன சக்தியோ அவங்கள ஒரு சூப்பரான படம் பாக்குறதுக்காக தேட்டர்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி இடத்துக்கு போற பொண்ணியோ ரொம்பவே ஆக்வர்டா ஃபீல் பண்றாங்க. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்ட சக்தியுமே பொண்ணுகிட்ட ரொம்பவே காமெடியா பேசி அவங்கள ரொம்பவே நார்மலா வச்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சக்தி இப்படி பொண்ணியை எல்லா நேரத்திலயுமே கம்ஃபர்ட் பண்றதுனால பொண்ணியுமே கொஞ்ச நேரத்துல எப்பவும் போலயே நார்மலா இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அப்போ தேட்டர்ல படம் பார்த்துட்டு இருந்த பொண்ணிய அங்க தேட்டருக்கு வந்த சில ரவுடி பசங்க எல்லாருமே சேர்ந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு சைட் அடிச்சுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இதை கவனிச்ச சக்தியுமே ரொம்பவும் ஓவரா போயிட்டு இருக்க அந்த ரவுடி பசங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு அது என்னோட ஒய்ஃப், தயவு செஞ்சு இனிமே அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க சக்தியோட வார்னிங்கை ஏத்துக்காம மறுபடியும் மறுபடியுமே பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கனால கோவத்துல சக்தி அவங்க கிட்ட சண்டையே போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பாக்குற பொண்ணையும் அங்கிருந்து எப்படியோ சக்தியை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட எதுக்காக இப்படி தேவையில்லாம எனக்காக மத்தவங்க கிட்ட சண்டை போட்டுருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு சக்தியும் ஆமா உன்னை கிண்டல் பண்ண எனக்கு கஷ்டமா இருக்காதா, அதனால தான் சண்டை போட்டேன், அது மட்டும் இல்லாம உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி யார் நடந்துக்கிட்டாலும் அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தி தாமால இவ்வளவு அக்கறையா நடந்துக்கிறத பாக்குற பொண்ணையுமே ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட எனக்கு இப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, அதனால நம்ம கோவிலுக்கு போகலாமான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சக்தியும் சினிமாக்கு நான் உன்னை கூட்டிட்டு வந்தா நீ என்னடான்னா திடீர்னு கோவிலுக்கு போகலான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல அதுக்கு பொண்ணியுமே எனக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், அதனால தான் பேசாம நம்ம கோவிலுக்கு போயிட்டு வேணா எங்கேயாவது போய் சாப்பிட போகலாமான்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியுமே உனக்கு பிடிச்ச இடத்துக்கே போகலான்னு சொல்லிட்டு உடனடியா அவங்கள கோவிலுக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அங்க அவங்கள எல்லா இடத்துலயுமே பேம்பஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி பண்ற எல்லா விஷயமே அவங்களுக்கு பிடிச்சு போயிட்டனால பொன்னியை எல்லா இடத்துலயுமே ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பொன்னியுமே சக்தி தனக்காக இவ்வளவு பண்றாங்களேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு பேருமே ஹோட்டலுக்கு சாப்பிட போறாங்க. அங்க ஹோட்டல்லையுமே பொன்னி சக்திக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்லி அதுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையுமே வாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற சக்தி உனக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ண அதை சாப்பிடலாம்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பொன்னியுமே உங்களுக்கு பிடிச்சதே நான் சாப்பிட்றேன், அதுவும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு சக்திக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரொம்பவே லேட்டா வீட்டுக்கு போறாங்க. ஆனா அப்ப கரெக்டா வீட்டுக்குள்ள போன உடனேயே உஷா இவ்வளவு நேரமா நம்ம வீட்டுல இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனா இந்த பொண்ணு என்னடானா வெளியே போயிட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு வரலன்னு சொல்லிட்டு சக்தி பொண்ணு பக்கத்துல இல்லாதப்போ அவங்க கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே கோவமாவும் மோசமாவும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணியோ உஷா கர்ப்பமா இருக்கனால உங்களுக்கு இப்ப ஏதாவது சாப்பிட வேணுமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அக்கறையா அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா உஷாவும் பொண்ணு சொல்ல வர்றதை காதுல கூட வாங்காம அவங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த பக்கம் வந்த ஜெயாவும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு உஷா கிட்ட, உஷா நீ கர்ப்பமா தானே இருக்க, எதுக்காக இந்த நேரத்துல இந்த மாதிரி மோசமா நடந்துக்கிற? நான் தானே பொன்னியையும் சக்தியையும் வெளியே போயிட்டு வர சொன்னேன், உனக்கு ஏதாவது கோவமா இருந்தா என்ன திட்டு, எதுக்காக பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம பொண்ணு எவ்வளவு அக்கறையா நீ அவளை இவ்வளவு திட்டு திட்டினாலும் உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா, எதுக்காக அவகிட்ட இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம இவ்வளவு நேரம் வெளியே போயிட்டு ரொம்பவே சோர்ந்து போய் களைச்சு போய் வந்திருக்கா, அவ போய் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு பொன்னிய அவங்களோட ரூம்க்கு போக சொல்லிட்டு உஷாவை கண்டபடி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ நடந்தது எல்லாத்தையுமே பார்த்த மூர்த்தியோ உஷா கிட்ட, என்ன உஷா ஜெயா போற போக்க பார்த்தா வர வர சரியில்லையே, அவ பொண்ணுக்கே எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது, அது மட்டும் இல்லாம ஜெயா ரொம்பவே மாறின மாதிரி தெரியுதேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே உஷாவும் ஆமா எனக்கும் அப்படிதான் தோணுது, ஜெயா தான் ரொம்பவே மாறிட்டாங்க, என்னமோ பொன்னி அவ மருமகன்னு சொல்றாங்க, வெளியே போயிட்டு வான்னு சொல்றாங்க, அது மட்டும் இல்லாம வீட்டுல எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்றாங்க, இப்ப கூட பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டிட்டு போறாங்க, கொஞ்சம் கூட சரியே இல்ல, ஜெயாத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்த சுந்தரும், எனக்கு தெரிஞ்சு ஜெயாத்த பொன்னிய வீட்டுல சமைக்க சொன்னதுக்கு அப்புறமா தான் இவ்வளவு மாறின மாதிரி தெரியுது, அது மட்டும் இல்லாம அவங்க இதுக்கு முன்னாடி பொண்ணு எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி சொன்னாங்க, ஆனா அந்த தப்பு பண்ணது யாருன்னு சொல்லவே மாட்டேன்றாங்க. ஒருவேளை ஜெயாத்த தான் அடுப்பு ஆன் பண்ணி வச்சு இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருப்பாங்களோ, அதனாலதான் அவங்களுக்கு இருக்க குற்ற உணர்ச்சியால பொண்ணு இவ்வளவு நாள் செய்யாத தப்புக்கு பொண்ணுக்கு நம்ம தண்டனை கொடுத்துட்டோம், அதுவும் நம்ம தான் அந்த தப்பு செஞ்சோன்னு சொல்லிட்டு இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மூர்த்தியுமே ஆமா நீ சொல்றது யோசிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா ஜெயாத்த அவங்க பண்ண தப்ப யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்காங்க, இன்னொரு பக்கம் எல்லார் முன்னாடியுமே பொன்னிய ரொம்பவே மரியாதையோடையும் மதிப்போடையும் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இதனாலேயே சந்தேகப்பட்டு அந்த தப்பை யாரு பண்ணதுன்னு சொல்லிட்டு சுந்தர், உஷா, மூர்த்தின்னு எல்லாருமே துப்பறிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சு எல்லார் முன்னாடியுமே சொல்லிட்டாங்கன்னா சந்திரசேகர், சக்தி, பொன்னியோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம செஞ்ச தப்பை எதுக்காக ஜெயாத்த ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு பொன்னி ஜெயாத்த கிட்ட என்னதான் சொல்லுவாங்க. அதுக்கும் மேல சக்தி பண்ண தப்பு ஒத்துக்காத அவங்களோட அம்மாவை பத்தி என்னதான் யோசிப்பாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.